நல்லூர் உற்சவ காலங்களில் பாதைகள் முற்றிலும் மூடப்படுவதால்,
அவர் அந்த சாதிக்காரர், அந்த மதத்தவர் செய்தார்.
ஆனால் கிறிஸ்தவர்கள் என்றதுக்காண்டி அவர்கள் தடுத்தவர்கள் சொல்றதுதான் படுகின்றது.
ஆனால் தடுத்தவர்கள்
அந்த மண்ணுகள் வந்து சரியான முறையில் மீள மதம் சார்ந்த பிரச்சனை, சொத்து குவிப்பு வழக்கு இப்போ போய்கொண்டிருக்குதான்.
மதங்களுக்கு இடையிலான ஒரு பிரச்சனையா பாராளுமன்ற பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு போறேன். விவசாயம் பொன் விலை பூமி கிளிநொச்சி. அப்ப சுயநிர்ணய பொருளாதாரத்தில் உச்சத்தில் இருப்பவர்கள் மாகாண சபையையும் வேணாம் என்று ஒரு காலத்தில் போராடிய இனம் யாரு? தமிழ் மக்கள் இனம்.
இது மத்திய நம்பித்தான் இருக்கிற
சிங்கள கிராமங்கள் கூட ஒதுக்கப்பட்ட நிலையெல்லாம் காணப்படுகிறது. சில கண்டிய கரையோர பிரிவினைவாதங்கள் அங்கே காணப்பட்ட கிறிஸ்தவ கொஞ்சம் பேர் சேர்ந்துதான் இந்த மண்ணக.
ஆனால் மத ரீதியான பிளவுகள்லாம் இன்றளவிலும் கூட தமிழர்களது முன்னேற்றத்துக்கு பின்னிற்கின்றது. இது வணக்கம் மொபின், Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக archchuna ராமநாதன் அவர்கள் நேற்றைய தினம் தன்னுடைய
வலையொலி காணொலி.
வலையொலியில் ஒரு காணொலி ஏற்றிருந்தார். அது தொடர்பான சில விடயங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம்.
அதில் என்ன விடயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ archchuna ராமநாதன் அவர்கள் இந்த sritharan உடைய சொத்து குவிப்பு வழக்கு இப்போ போய்கொண்டிருக்குத்தானே, அதில் வந்து அவருடைய காணொலியையும் போட்டு அந்த குறிப்பிட்ட நபர் சொத்து குவிப்பு வழக்கு தொடுத்தா பிறகு நிதி குற்றப்புலனாய்வில் இந்த முறைப்பாட்டை பதிவு செஞ்ச பிறகு ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று வச்சிருந்தார். அந்த ஊடக சந்திப்பையும் அவர் அதில் இணைச்சிருந்தவர். ஊடகவியலாளர்களை சந்திச்சு காய்ச்சிக்க என்ன விடயத்தை சொல்லியிருக்காருன்ற விடயத்தையும் சொல்லியிருக்காரு. என்ன விஷயத்தை சொல்லிட்டாருண்டா, ஏற்கனவே நாங்கள் முன்னே காணொலிகளில் சொல்லிட்டோம், இருந்தாலும் அந்த விடயத்தை சொல்லிட்டு போகிறது கொஞ்சம் விளக்கமாக இருக்கும். என்ன சொல்கிறேன், அவர் என்ன சொல்கிறாருண்டா, இவர் வந்து உப அதிபராகத்தான் பதவியாற்றியிருக்கார்.
யா யா
இவர் அதிபராக ஆசிரியராக பதவியாற்றுகின்ற பொழுது இவருக்குரிய சம்பளத்தையும் வச்சு பார்க்க, இப்போ இவருடைய இருக்கிற சொத்துக்களையும் வச்சு பார்க்க, உண்மையிலேயே இந்த விடயம் வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஒரு அதிபரால் இவ்வளவு சொத்துக்களை வச்சிருக்கலுமா
அவ்வாறு தான் இப்படி archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய காணொலியில் கேட்டிருக்கிறார்.
காணொலியில் கேட்டிருக்கார். archchuna ராமநாதன் கேட்கல, அந்த குறிப்பிட்ட நபர் கேட்டதை வந்து archchuna ராமநாதன் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம், ஞானம் ஐஸ்கிரீம் பார் என்று ஒன்று திறந்து வச்சுக்கார். சிவஞானம் என்றதை வந்து ஞானம் என்று மாற்றி அந்த ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்ட கடை சிறக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தரணி ஃபுட் சிட்டி தெரியும் தானே உங்களுக்கு, இப்போ தட்டாதிரியில் இருக்குது.
சரணி புல்சேரி
அதே மாதிரி திருநகர் என்ற பகுதியில் கிளிநொச்சியிலையும் இருக்குது. அப்படி இப்படியான சில வர்த்தக நிலையங்களை ஸ்தாபிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த வர்த்தக நிலையங்களை ஸ்தாபிக்கிறதுக்கு இவருக்கு என்னென்று பணம் வந்தது என்ற கேள்வி ஒன்று வந்திருக்கு.
ஏற்கனவே அவர் மீது குற்றச்சாட்டு இருந்தாலும் ஏற்கனவே அவர் ஒரு sritharan அவரை சொல்லியிருக்கிறார், என்னுடைய சொத்துக்களை நீங்கள் நிரூபித்தால் இல்லை என் மீது இருக்கிற குற்றச்சாட்டுக்கு நிரூபித்தால் நான் என்னுடைய பாராளுமன்ற பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறேன் என்று கூட அவர் சொல்லியிருக்கிறார்.
பார் லைசன்ஸ் சம்மந்தமாக நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா இந்த பதவியை உங்களுக்கு தாரேன், சொத்துக்களை வந்து நிரூபிச்சிங்கன்னா இந்த சொத்தை உங்களுக்கு தாரேன்.
கிட்டத்தட்ட
அப்படி நிரூபித்தா அந்த சொத்தை யாருக்கு போகும்னா அரசாங்கத்துக்கு தான் போகும்.
அரசாங்கத்துக்கு தான் போகும். அப்போ நிரூபிப்பவர்களுக்கு அது நிரூபிப்பவர்களுக்கு சொத்து என்று நீங்கள் யாரும் ஆட்டியே போடலாம்.
அப்போ ம் ம்
தனிப்பட்ட ரீதியில் ஆட்டியே போடலாம். அதான் பாராளுமன்ற உறுப்பினருடைய சொத்து விவரங்களை கண்டு கேட்டு நாங்கள் ஆட்டியே போடலாம்.
பாராளுமன்ற உறுப்பினர் சொத்துக்கள் விவரங்கள் வந்து போடலாம். அப்போ அந்த இடத்துல போட்டு பார்க்கலாம், அது வேறு விஷயம். இப்போ sritharan வந்து இதற்கு இன்னொரு முக்கியமான செய்தியை archchuna ராமநாதன் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரிவிலேஜ் கமிட்டி சம்மந்தமான சில விஷயங்கள், அந்த சலுகை அடிப்படையான சில விடயங்கள் சம்பந்தமாக இதில் கொண்டு வர போயினோம் என்று சொல்லி தன்னிட்ட ஒரு சின்ன உதவி மாதிரி இதை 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 கேளுங்கன்ற மாதிரி, இது என்ன விஷயம் என்று பாருங்கன்ற மாதிரி archchuna ராமநாதன் கேட்டதாகவும் sritharan இவர் சொல்லியிருக்கார். archchuna Ramanathan ஏன் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார் archchuna ராமநாதன்? இப்படியான விடயங்களை நாங்கள் உற்று நோக்கி கொண்டு போயிருக்க நாங்கள் அவர்களோட நட்பாக இருந்தால் பாராளுமன்றத்தில் சில பாராளுமன்ற உறுப்பினர்களோட நட்பாக இருந்தால் மக்களோட விரோதிக்கிற ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னு சொல்லுவா அப்போ
சூழ்நிலை ஏற்படும். ஏனென்றால் இப்போ sritharan அவர் மீது இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் பொழுது அப்போ இன்னொரு பாராளுமன்ற ஒரு உறுப்பினர் அவரோடு சேர்ந்து பயணித்தால் அவர் மீதும் இந்த குற்றச்சாட்டு வருமோ, அல்லது அவற்றை குற்றச்சாட்டுகளுக்கு அந்த முகத்தை பார்த்தும் தன்னுடைய பணிகளை இழக்கிறதோ என்ற ரீதியில் அவர் சொல்லியிருக்கிறார்.
இழக்கிறது. ஏன்னா இப்போ அந்த அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண போனால் மக்களோட விரோதிக்க வேண்டி வரும். ஏன்னா கிளிநொச்சியில் இன்றளவிலும் கூட பல வறுமை கோட்டு கீழ்ப்பட்ட மக்கள் இருந்தோன்றிருக்கிறோம். அப்போ அவர்களுடைய பணத்தில், உண்மையிலேயே அவர்களுடைய பணத்தில் இவருக்கு சம்பளம் எல்லாம் கொடுக்கப்படுது. இப்போ அவர்களுடைய பணத்தில் வந்து வாழ்கிற ஒருவர் வந்து அவர்களுக்கே துரோகம் செய்வது மாதிரி தான் இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கே துரோகம் செய்கிற மாதிரி தான் இந்த விடயம் போய் முடியும் என்ற பொருள்பட archchuna ராமநாதன் அவர்கள் பேசியிருக்கிறார்.
நிரூபிக்கப்பட்டது.
இருந்தாலும் கூட கிளிநொச்சியிலேயும் இந்த கூற்றுக்கு மறுப்பு தெரிவிக்கிற பல மக்கள் இன்றளவிலும் கூட இருக்கின்றார்கள். என்னடா sritharan அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்,
கிளிநொச்சியில் பெரும்பாலான மக்கள் வந்து sritharan அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மக்கள் மற்றும் வந்து இந்த குற்றச்சாட்டுகள் வந்து எந்த வகையிலும் நிரூபிக்கப்படாத ஒரு குற்றச்சாட்டு.
நிரூபிக்கப்படாத ஒன்று.
அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வருங்காலத்தில் நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கலாம் அவர் மீது.
அப்படி நிரூபிக்கப்பட்டால் இது சம்பந்தமான விடயங்கள் அடுத்த முறையில் இவர் சில நேரம் மக்களின் ஆதரவு குறையும் வாய்ப்பு இருக்கு.
நிரூபிக்கப்பட்டால் கிட்டத்தட்ட ஏன் பார் லைசன்ஸ் பற்றி பெருமளவில் sritharan அவர்களுக்கு எதிரான பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அவ்வாறு இருந்தும் அவர் கிளிநொச்சியில் பெரும்பாலான வாக்குகளை பெற்றவர் யார்? sritharan அவர்கள்.
sritharan அவர்கள் இருந்தாலும் கூட இப்போ அது
ஏன் யாழ்ப்பாணத்தில் கூட பல மக்கள் அவருக்கு தான் போட்பட்டிருந்தது.
அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கத்தின் மேலே ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்த மக்களுக்கு என்னென்னா இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை கொண்டு வருவார்கள். ஆனால் பார் லைசன்ஸ் சம்பந்தமாக அவர்கள் பேசி கொண்டிருக்கின்றார்களே தவிர அது வெளியில் கொண்டு வர இல்லை என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டு தான் இருக்குது.
இந்த கட்டாயமாக அனுர அரசாங்கம் ஆரம்பத்திலேருந்து நம்ம இந்த பார் லைசன்ஸை வெளியிடுவோம், ஊழல்வாதிகள் கைது செய்வோம். நீங்கள் அப்போ முதலாவதே எங்களுக்கு அந்த ஏமாற்றமாக இருந்தால் அந்த பார் லைசன்ஸ் வச்சிருந்தவர்கள் யார் யார் என்ற பட்டியலை நீங்கள் வெளியிடாமல் தானாக மாட்டிக்கொண்டவர் யார்?
விக்னேஸ்வரன் அவர்கள்
விக்னேஸ்வர ஐயா. அவர் ஒரு நீதிபதியாக இருப்பதனால் அவர் நேர்மையாக ஒத்துக்கொண்டார். சரியோ பிள்ளையோ அவர் நேரடியாக நான் ஒரு வாழ்வாதாரத்துக்காக நான் அதை கூட செய்திருந்தேன் என்று ஒத்துக்கொண்டிருந்தார்.
ஒத்துக்கொண்டார். பேசாமல் இருந்திருந்தால் ஆனால் அந்த இது நடந்து
பேசாமல் இருந்திருந்தால் நான் இல்லை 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 இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்திருக்கலாம்.
மிச்சாக்கள் இருக்கிற மாதிரி இல்லை, மிச்சாக்கள் இருக்கிற மாதிரி அப்படியே இருந்திருக்கலாம்னு சொல்லுவார்.
அது அதுதான்
அப்போ இப்படியாக பல விடயங்கள்
ஒத்துக்கொண்டதை நாங்கள் பாராட்டுறோம்.
பாராட்டும், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாழ்த்து போய் சேருமா இருக்குது. இப்போ இப்படியாக பல விடயங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையை வந்து archchuna ராமநாதன் அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தை அதில் முன் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த sritharan அவர்கள் மேலே இருக்கிற குற்றச்சாட்டில் வந்து அவர் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காருன்னா அந்த காணொலியிலிருந்து விளக்கம் அளிச்சிருக்கிறார் அந்த சிங்கள நபர். ஏன்னா கிளிநொச்சி மக்களோட தான் பழகியிருக்கிறேன் அந்த சிங்கள நபர். அவர்கள் பிளேண்டிக்கு சீனி போட கூட்டு குடிக்காத அளவுக்கு தான் அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கார். அப்படியான ஒரு மக்களுக்காக இவர்கள் இப்படி செய்யக்கூடாது, அல்லது அப்படி ஒரு சமூகத்திலிருந்து வந்தவர் அதுவும் அதிபர் தொழிலில் இருந்தவர் எப்படி இப்படி சொத்து சேர்த்திருக்க முடியும்?
இதில் இன்னொரு விடயம் உண்டு. இப்போ கிளிநொச்சி மக்கள் வந்து பொருளாதார ரீதியாக அபிவிருத்தி, அந்த இடங்கள் அபிவிருத்தி ஆகாத இடம் தான். ஆனால் சுயநிர்ணய பொருளாதாரம் வந்து கிளிநொச்சியில் இருக்குது.
ம்.
ஏன்னா அன்று முதல் இன்று வரை சுயநிர்ணய தற்சார்பு பொருளாதாரம் யுத்த காலத்தில் எல்லாமே அழிக்கப்பட்டும் கடந்த ஒரு 10-15 வருஷத்துக்குள்ள அந்த மக்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை பாருங்க, அந்த மக்களுடைய உழைப்பை நாங்கள் பார்க்கணும்.
தற்சார்பு பொருளாதாரம். ம்
அப்போ நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் சில விடயங்களை பார்த்து சொல்ல வேண்டும்.
ம் ம் ம்
விவசாயம் பொன் விளை பூமி கிளிநொச்சி.
ம் ம்
அப்போ சுயநிர்ணய பொருளாதாரத்தில் உச்சத்தில் இருப்பவர்கள் கிளிநொச்சி மக்கள் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
ம். சரி, இப்படியாக பல விஷயங்கள் இந்த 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 விடயம் தொடர்பாக ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். இந்த அரசாங்கம் சம்பந்தமான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் பெரிய ஆட்களை கைது செய்யலை என்ற விமர்சனம். ஆனால் இருந்தாலும் கூட கைது செய்யப்பட்டவர்களையும் சில பிரச்சனைகள் இருக்குது. அமைச்சர்களை, முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த இடங்கள், அந்த சிறைச்சாலைகள் வந்து இப்போ என்ன மீட்கப்படுது?
கைத்தொலைபேசி கைப்பற்றப்பட்டிருக்கு.
கைத்தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதில் அதுக்கு கைத்தொலைபேசிக்கு பயன்படுத்துகின்ற துணை சாதனங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு.
சாதாரணமாக சாதாரண ஜெயிலில் வந்து கைத்தொலைபேசி கைப்பற்றப்பட்டது, அது கைப்பற்றப்பட்டது செய்திகளில் வேறு விடயம் வழமை. அப்போ முக்கியமாக அமைச்சர்கள் மேலே இருக்கிற இடத்துல இருந்து வேற தடை வேறு ஏசி கூட வந்திருந்தாலும் கூட நாங்கள் சந்தேகப்படுறதுக்கு இல்லை.
ஆச்சரியப்படுது. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற இல்லை அமைச்சர், இப்போ முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற அமைச்சர் கைது செய்யப்பட்டாலும் அவர்களுக்கான சில சிறப்புரிமைகள் இருக்குது சிறைச்சாலையில். அது வந்து இயல்பான சில அவர் கொடுக்க வேண்டிய சில சிறப்புரிமைகள் என்று இருக்குது. ஆனால் அந்த
அவர்களுடைய பாதுகாப்பு கருதியோ ஏதோ ஒன்றுக்கு
இப்போ கை தொலைபேசி வச்சிருக்கிறது அதெல்லாம் எல்லாருக்கும் பொதுவான விடயம். அதை வைத்திருக்க கூடாதுன்றது ஒரு பொதுவான விடயம்.
கூடாது.
துணை சாதனம் விட நான் சார்ஜரை சொல்லியிருப்பேனமோ, இல்லாட்டி ஹெட்ஃபோன் அப்படியா,
ஏசியாக இருக்கலாம்,
என்னடா இதுன்ற துணைச்சாரம்டா, போனுன்ற துணைச்சாரம்டா ஈஸியா ஃபோன் ஹீட்டாகவும் இருக்குது.
ஏசி இல்லை சொல்லலாம் தானே நீங்கள் காரணம் கேட்டால் அது ஏசி வந்து போன் கீட்டாயிரம் ஏசி போட்டிருக்கிறோம். அப்படி
இப்படியாக பல இந்த விமர்சனங்கள் வந்து யார் மேலே முன்வைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முன்னாள் அமைச்சர்கள் மேலே முன்வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சைத் பிரேமதாசனுடைய அணியிலிருந்து நளின் பண்டார் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள்,
தமிழர்களுக்கு உரிமையை கொடுங்கள்,
தமிழர்களுக்கு இருக்கிற ஒரு வாய்ப்பு வந்து மாகாண சபை தேர்தல். அப்போ நீங்கள் இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தாவிட்டீங்களா அது ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை தமிழ் மக்களுக்கு கொண்டு வரும்.
தமிழ் மக்கள் ஏமாற்றும் செயற்பாடாக அமையும் என்று கூட நாங்கள் பார்க்கலாம்.
ம் ம்
ஏன்னா மாகாண சபை முறையின்படி பார்த்தால் மாகாண சபையையும் வேணாம் என்று ஒரு காலத்தில் போராடிய இனம் யார்? தமிழ் மக்கள் இனம்.
தமிழ் மக்கள்
ஆனால் இன்று மாகாண சபையை அதை ஏதாச்சும் தாங்கோ என்று நிலைமையில் இருக்கிறோம். ஏனென்றால் அது எங்களுடைய அரசியல் தலைமைகள் செய்த வேலைகள்.
வேலை
அப்போ அவர்கள் சரியாக இயங்கியிருந்தால் என்றோ ஒரு நாள் எங்களுக்கான அதிகாரங்கள் கிடைத்திருக்கலாம்.
கிடைத்திருக்கலாம்.
அப்போ இந்த நேரத்தில் வந்து மாகாண சபை தேர்தல் கூட நடைபெறாட்டி அப்போ தமிழர்களுக்கு உரிமை, தமிழர்கள்னு சொல்வதை விட தமிழ் பேசும் மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற சூழ்நிலை, பறிக்கப்படுகின்ற ஒரு செயற்திட்டம் தான் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமை என்பது வந்து முக்கியமான ஒரு விடயம்.
இல்லை, உண்மையிலேயே மாகாண சபை தேர்தலை பற்றி யோசிச்சோன்னு கேட்க வெறுமனே தமிழர்களை மட்டும்தான் நாங்கள் முன்னிறுத்தோம் என்ற எங்களுடைய அரசியல் தீர்வு எங்களுக்கு தேவை.
அது காணி போலீஸ் அதிகாரங்கள் தேவை என்ற வகையில். ஆனால் இது வந்து சிங்கள சில மாகாணங்களுக்கே தேவைப்படுது என்று அவர்களுடைய இந்த விஷயங்கள் சம்பந்தமாக அவர்கள் பேசுவதற்கு எல்லாத்தையும் மத்திய நம்பித்தான் இருக்கிற என்ற ஒரு நிலைப்பாடு அவர்களுக்கு இருக்கிற சில விஷயங்கள்ல அவர்கள்
பல சிங்கள கிராமங்கள் கூட ஒதுக்கப்பட்ட நிலையெல்லாம் காணப்படுகிறது. சில கண்டிய கரையோர பிரிவினைவாதங்கள் அங்கே காணப்படுகிறது.
அந்த
அப்போ அந்த பிரிவினைவாதிகளுக்காக ஒரு அதிகார பகிர்வு தேவை.
மாகாண சபை தேர்தல்
அப்போ மாகாண சபை தேர்தல் மூலம் வந்து ஒவ்வொரு கிராம மட்டங்களுக்கும், ஒவ்வொரு மாகாண மட்டம், ஒவ்வொரு மாவட்ட மட்டத்தில் வந்து முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது. அப்போ சிங்கள மக்கள் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள் சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் ஒதுக்கு பார்க்குற அதே சூழ்நிலையில் சிங்கள மக்களுக்கு இடையில எத்தனை பிளவுகள் இருக்குன்னு இருக்கு.
அப்போ அந்த பிரிவினைவாதத்தையும் போக்குறதுக்கு மாகாண சபை தேர்தல் என்ற ஒன்று தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். எல்லா விஷயத்துமே இந்த மாகாண இப்போ மாகாண சபைகள் இல்லைத்தானே, அப்போ எல்லா விடயமே இந்த மாகாண சபைகளில் அதிகாரிகள்லாம் பார்க்குறாங்க, அரசு அதிகாரிகள். ஆனால் எல்லா விஷயமே இந்த அரசு அதிகாரிகள் பார்க்க முடியாது, மக்கள் பிரதிநிதிகள் தேவைப்படுது. அதுக்காண்டி தான் நாங்கள் மாகாண சபை தேர்தலை கேட்கிறோம் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறோம்.
இடத்துல வந்து இப்போ நாங்கள் என்னதான் கதைத்தாலும் சிங்கள மக்கள் ஆட்சி படத்தில் இருந்தால் சிங்கள மக்கள் யார் ஆட்சி படம் ஏறுறார்கள்? ஒரு குறிப்பிட்ட பரம்பரை சேர்ந்தவர்கள்.
ஒரு குறிப்பிட்ட
அது கண்டிய சிங்களவர்கள் மக்கள் தான் அங்கே அதிகமாக வந்து முக்கியமான பதவிகளும் ஆட்சி படத்திலும் ஏறுபவர்கள். அப்போ அங்கு கூட பிரிவினைவாதங்கள் பிளவுகள் இருக்கிறது. அப்போ அவர்களுக்கும் ஒரு நியாயம் தேவைதானே.
என்ற ஒரு கேள்வி வந்து இப்போ வரைக்குமே இருக்கின்றது. அதை இப்போ அரசியல் பரப்பில் பெரும்பாலும் நீங்கள் சொன்ன மாதிரி மோவின், அரசியல் பரப்பில் பெரும்பாலும் இப்போ முக்கிய கட்சிகளை பொதுஜன பெரமுனமோ அல்லது பொதுஜன பெரமுனோ ஒரு பரம்பரை ஆட்சி, அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்க கட்சி எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த பிரிவினைவாதத்துக்கெல்லாம் அது வரப்போகுது, சஜித் பிரேமதாசமும் அதுக்கெல்லாம் வரப்போகுது. அப்போ இப்படி பெரும்பாலான கட்சிகள் முன்னே காலகட்டங்களில் ஆதிக்கம் வகித்த கட்சிகளுக்கேயும் இந்த நிலைமை தான் இருக்குது. அப்போ இதுக்கு கொஞ்சம் மாகாண சபை தேர்தல்ன்றது தமிழர்களுக்கு அவசியமான ஒன்று. இப்போ இருக்கிற ஆரம்ப நாங்கள் என்ன தமிழர்களுக்கு இந்த மாகாண சபை தேர்தல் என்றது அது இதை பிடிச்சி நாங்கள் அடுத்தது கேட்கணுன்றதுக்கு ஒன்று தேவை இருக்குது.
தமிழர்களுக்கு அத்தியாவசியம் அத்தியாவசியம்.
ஆனால் அதே மாதிரி சிங்களவர்களுக்கும் தேவைப்படுது.
அவர்களுக்கும் அவசியமான ஒரு விடயம். எங்களுக்கு அத்தியாவசியம், அவங்களுக்கு அவசியம்.
அவசியம். அப்போ இது வந்து முக்கியமான விஷயமாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா இந்த மண் சம்பந்தமான விஷயம்.
நேற்றைய தினம் ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடந்திருக்கு. போலீசார் உதவியுடன் எங்களுடைய நல்லூர் கந்தன் ஆலயத்திற்கு மண் கொண்டு வரப்பட்டது. அப்போ அதுக்கு வந்து அங்கு அகலப்பட்ட இடத்தில், மண் அகலப்பட்ட இடத்தில் வந்து மக்கள் தடுத்திருக்கிறார்கள்.
ம்
சில பேர் குறிப்பிட்ட தகவலின்படி அது குறிப்பிட்ட ஒரு கும்பல் தான் அதை தடுத்தது என்று, மற்ற சில பேர் குறிப்பிடுவது என்ன, அது மக்களுடைய நியாயமான கோரிக்கை என்ற ரீதியில் வந்து இந்த சமூக ஊடகங்களில் வந்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது.
ம் ம்
உண்மை பொய்யை தாண்டி சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது.
இந்த கருத்துக்கள் பெருமை பார்க்கின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இந்த நல்லூர் பிரதேசத்துக்கு மண் மண் போட்டு நிரப்பப்படுகின்றது. அந்த மண்கள் வந்து சரியான முறையில் மீள அமைக்கப்படணும். அது சரியான முறையில் அந்த மண் வந்து திருப்பி அந்த இடத்துல கொட்டப்பட்டாலும் சரி, அதை ஏதோ ஒரு வகையில் அந்த பணமோ அல்லது அது சம்பந்தமான விடயமோ மக்களுக்கு மீண்டும் போய் சேரணும்.
ஒரு வளம் ஒன்று இருக்குன்னா அந்த வளத்தை நாங்கள் எங்கே இருந்து எடுக்கிறோமோ அந்த இடத்துக்கு ஒரு பங்கு கொடுக்கறது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை.
பங்கு
அப்போ அவர்கள் சமூக ஊடகங்களை பகிரப்பட்டது என்னன்னா அந்த கிராமத்துக்கு எந்த ஒரு இதுவும் போய் சேருவதில்லை, அவர் இது வந்து ஒரு தனியார் வந்து தான் இதை ஆக்கிரமித்து செய்து கொண்டிருக்கிறார் என்ற ரீதியில் வந்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளது.
போய் சேரல. ம்
அதே நேரத்தில் வந்து அந்த சீரியோ டைப்ஸ் என்று சொல்லலாம், அல்லது வந்து வெறுப்பு பேச்சு என்று சொல்லலாம்.
ம்
அப்போ இரு மதங்களுக்கு இடையிலான ஒரு பிரச்சனையாக கூட சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் பகிரப்படுது.
ம் மதம் சார்ந்த பிரச்சனை, கிறிஸ்தவம் இந்து என்ற சைவம் கிறிஸ்தவம் என்று
அப்போ ஏதாவது ஒரு கிறிஸ்தவ கொஞ்சம் பேர் சேர்ந்து தான் இந்த மண் அகழ்வை தடுத்தார்கள் என்ற ஒரு தவறான அல்லது மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கு. இது வந்து உண்மையிலே இருக்கலாம். கிறிஸ்தவ அங்கே நின்றவர்கள் கிறிஸ்தவ மக்களும் இருந்திருக்கலாம், தடுத்திருக்கலாம்.
கிறிஸ்தவ மக்களும் இருந்திருக்கலாம். ஆனால்
ஆனால்
கிறிஸ்தவர்கள் என்றதுக்காண்டி அவர்கள் தடுத்தவர்கள் சொல்றது தான் சரியான
தடுத்தவர்கள் கூறக்கூடாது. அந்த அந்த இடத்துல வந்து ஒரு மத பிரச்சனையாக கொண்டு வருவதற்கான சாத்தியப்பாடு காணப்படுகிறது.
சாத்தியப்படாது.
ஏற்கனவே நாங்கள் பிளவுபட்டு போய் கிடக்கிறோம். உண்டா பிளவுவாதம் அது இதட்டு
உண்மையிலேயே இந்த சாதிய ரீதியான மத ரீதியான பிளவுகள்லாம் இன்றளவிலும் கூட தமிழர்களது முன்னேற்றத்துக்கு பின்னிற்கின்றது. இது இங்கே மட்டுமில்லை, இந்தியாவிலும் இந்த பிரச்சனை இருக்குது, இங்கேயும் இந்த பிரச்சனை இருக்குது.
போராட்டம், ஆயுத போராட்டம் கூட தோற்றதுக்கான இந்த சாதிகள் என்ற ஒரு கேவலமான ஒரு விஷயம்தான் என்ற ஒரு சொல்லலாம்.
சாதிய ரீதியான பிரதேச ரீதியான பிரிவு.
நாங்கள்
உண்மையை விடுதலை புலிகளுடைய தலைவர் கூட இந்த சாதிய ரீதியான பிளவுகள் எப்போ ஒழியுதோ அப்போதான் ஒரு போராட்ட வழிவகை நல்லா போகும் என்ற விடயமாக.
சாதிகள் கூட சொல்லியிருக்கிறார்.
அதே மாதிரி பெண்களுக்கு எப்போ உரிமையை கொடுக்குறோமோ, பெண்களுக்கு எப்போ நாங்கள் இடைவெளியை கொடுக்குறோமோ, அந்த ஸ்பேஸ் கொண்டு இருக்குதானே அவர்களாகவே இருப்பார்களே.
நீங்க ஒன்றும் கொடுக்க தேவையில்லை, அவங்கள தடையா நீங்க நிற்காடிக்கே காணும், நீங்க அவங்களே எடுத்துக்கொள்வார்
அப்போ அவர்களை எப்போ நாங்கள் இப்போ ஆண்களுக்கு சமமாக மதிக்கின்றோமோ அப்பயே ஒரு போராட்ட வழிவகை வெற்றி பெற்று அர்த்தம் என்று தலைவர் அவர்கள் கூட சொல்லியிருக்கின்றார்.
சொல்லியிருக்கிறார்.
இப்படியாக நிறைய விஷயங்களில் இந்த பெண்களுக்கான முக்கியத்துவம், அது மட்டும் இல்லாமல் சாதிய ரீதியான பிளவுகள் இருக்கக்கூடாது என்கின்ற விடயத்தில் வந்து இன்னுமே நாங்கள் முன்னுக்குத்தான் நின்று நாங்கள் முன்னைய காலங்களில் வள்ளுவர் கூட சொல்ல பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்கிற, உயிர்க்கும் என்றேக்கு என்ன, எல்லா உயிர்களுக்கும், மனிதர்களுக்கு என்று கூட சொல்ல இல்லை, எல்லா உயிர்களுக்கும் பிறப்பு பொதுவானது, எல்லா உயிர்களையும் நாங்கள் மதிக்கணும்.
பொதுவான
உயிர்மை நேயம்தான் தமிழர்களுடைய அறமாக போற்றப்பட்டு வந்தது.
அப்போ உண்ட ஒரு போராட்டம் அடிச்சிட்டா இல்லை ஏதாச்சும் அவர் அந்த சாதிக்காரர் அந்த மதத்தவர் செய்தவர் அப்படி ஒன்று பிளவுபடுவதால் தான் எங்களுடைய தமிழர்களுக்குரிய தீர்வு இதுவரை காலமும் கிடைக்கவும் இல்லை. நீங்கள் எவ்வாறு பிளவுபட்டு கொண்டிருந்தால் வாழ்நாளில் உங்களுக்கு தீர்வே இல்லை
தீர்வே இல்லை. ஆனால் இன்னொரு முக்கியமான விமர்சனம் ஒன்று, இது தனிப்பட்ட ரீதியான விமர்சனமாக தான் இருக்கின்றது. இந்த நல்லூர் உற்சவ காலங்களில் பாதைகள் முற்றிலும் மூடப்படுவதால் சில அசௌகரியங்களை மக்கள் சந்திக்கிறார்கள் என்பது ஒரு உண்மைக்குரிய விவாத பொருளாகத்தான் இருக்கின்றது என்று சொல்கிறேன்.
இருக்கிறார்.
உண்மையில்
சில முழுவதுமாக மூடிவிட்டால் என்னென்று அவர்கள் அடுத்த இடத்துக்கு போகிறது, மலசல கூடத்துக்கு போகிறது கூட சுற்றி தான் போக வேண்டிய சூழ்நிலை. இப்போ நாங்கள் சுற்றி போகலாம், ஒரு மாற்றுத்திறனாளி என்னென்னு சுற்றி போகிறது, அப்போ அது ஒரு பிரச்சனையாக இருக்கு.
சுற்றி போயிடலாம். அதே நேரத்தில் இப்போ அந்த தேர் காலங்களில் வந்து ஃபுல்லாக வேலியை சுற்றி அடைச்சிடுவேன். நல்லூர் சுற்றி அடைச்சதால் வந்து மக்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒன்று சேர்றாங்க.
ம் குடியேற்றம். ம்
அப்போ அந்த இடத்துல அது இப்போ கடந்த முறையும் சரி கடந்த காலமாகவே அந்த ரியோ போகிற பாதை இருக்குது தானே, அந்த பாதையில் வந்து மக்கள் நெறிப்பட்டு மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு இருக்குது.
ம் ம் ஆ.
அந்த நேரத்தில் போன முறைக்கு கடந்த முறை அந்த அதை மாநகர சபை ஊழியர்கள் வந்து அகற்றியிருந்தார்கள்.
ம் ம்
அப்போ அது அந்த நேரத்திலேயும் ஆலய பணியாளர்களும் அவர்களுக்கு இடையிலான முரண்பாடுகளும் வந்திருந்தது.
அன்றைக்கு ஒரு வைத்தியரால் சொல்லியிருந்தார், இந்த நிலைமை மாற்றப்படணும். ஏனென்றால் இந்த வாரவர்கள் வந்து பெரும்பாலானவர்கள் காலை உணவு எடுக்காமல் வருகிறவர்கள், விரத காலங்கள். அப்போ காலை உணவு எடுக்காமல் வருகின்றவர்கள் காமடி ரோட் சைட்டு அதிகமாக சுவாசிக்கின்ற பொழுது இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னேன். அவை இந்த சன நெரிசலை கொஞ்சம் தடுத்து கொள்வது நல்லமென்று தான் நான் நினைக்கிறேன்.
அது தடுத்தால் நல்ல மண்டு பல யாழ்ப்பாண மக்கள் கேட்டுக்கிற ஒரு விடயம்.
ம் அது மாதிரி இன்னொரு இது எந்த அளவுக்கு சாத்தியப்பாடுன்னு இல்லை. இன்னொரு நண்பர் பேசுகின்ற பொழுது சொன்னார், சில இடங்களில் மட்டும் நாங்கள் ஃப்ளெக்சிபிளாக விடலாம், பெரும்பாலான முக்கியமான உற்சவ காலங்களில் மட்டும் தேராக இருக்கலாம், கொடியேற்றம், தீர்த்தம், மஞ்சம்.
இப்போ தேர் இதுகளில் வந்து நீங்கள் கொஞ்சம் சன கட்டுப்பாடு மேற்கொள்றதுக்காக செய்யலாம்.
ம்
அப்போ மற்ற நாள்களில் வந்து அந்த ரோட்டுகளை ஃப்ரீயாக விடலாம் என்ற ஒரு விஷயமே காணப்படுது.
ம் அடுத்து சிலதுகள் வந்து இப்போ தேருண்டா காலம்புரை தான் அங்கே சனம் அதிகமாக இருக்கும். அப்போ அதே மாதிரியான இந்த காலம்புரை சனம் வந்து கொஞ்சம் பின்னேரம் ஃப்ளெக்சிபிளாக விடலாம். அப்படியான கொஞ்சம் முயற்சிகள் எடுக்கலாம் என்கின்ற விடயம் பேசப்படுகின்றது. சரி, தொடர்ந்து பார்க்கலாம்.
காலப்போக்கில் பார்ப்போம் இது எவ்வாறு அமைய போகிறது என்று.
மாநகர சபையில் கூட அந்த தீர்மானம் இன்னுமே நிறைவேற்றப்படாமல் தான் இருக்கு. இந்த பாதை மூடுவது சம்பந்தமான விடயம்
மாநகர சபையில் நிறைவேற்றாலும் ஆலய சூழ்நிலை அதை ஏற்றுக்கொள்ளுமா என்றது வந்து இன்னொரு பக்கம்
ஏற்றுக்கொள்ளுமான விஷயம் இருக்கின்றது. பார்க்கலாம் தொடர்ந்து. இதே பிரச்சனை இந்த செல்வச்சன்னதி வேறு இடங்களில் வர்றதில்லை. ஏனெண்டா இது கொஞ்சம் டவுன் ஏரியாவில் இருக்கிறபடியாக அந்த பிரச்சனை இருக்கு.
இருக்கிறதால வந்து அந்த பிரச்சனை வரலாம். இதில் முக்கியமான விடயம் என்னென்று பார்த்தால் நேற்றைய தினம் வரை 101 எண்பு தொகுதிகள் வந்து செம்மணியில் கண்டறியப்பட்டிருக்கு.
நேற்றைய தினத்தோட 101 அதிகரித்திருக்கின்றது இந்த இது செம்மணி மனித புதையல் எடுத்த என்பி சிதலங்க.
அப்போ இன்று திரும்பவும் அகழ்வு பணி நடைபெறும். அப்போ புதிதாக கண்டறியப்படலாம். அப்போ இவ்வாறான சூழ்நிலையில் நேற்றைய தினம் பல இடங்களில் இலங்கை மட்டுமல்ல புலம்பெயர் தேசங்கள் மற்றும் இந்தியாவில் கூட பாரிய போராட்டங்கள் இந்த செம்மணிக்கு ஆதரவாக, அதாவது செம்மணி மனித புதை குழிக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற ரீதியில் வந்து பாரிய போராட்டங்கள் நடைபெற்றிருந்தது.
அப்போ என்ன முந்த நாள் நடந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முந்த நாள் வந்து முந்த நாள் ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருந்தது. வடகிழக்கில் இருக்கின்ற 8 மாவட்டங்கள்லையும் இந்த போராட்டத்தை செம்மையாக நடத்தணும் என்று. அந்த வகையில் 8 மாவட்டங்களில் முக்கியமான இடங்கள் மட்டக்களப்பில் காந்தி பூங்காவில் வந்தது, இங்கே செம்மணியில், வவுனியாவில் பழைய பேருந்து நிலையம் என்று இப்படி முக்கியமான சில இடங்களில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
செம்மணியில் நடைபெற்றது. இப்போ ஏன் கொழும்புல கூட நடைபெற்றிருந்தது.
கொழும்பு ஐநா செயலகத்துக்கு முன்பாக இந்த தீர்வு வேண்டும் என்கின்ற விடயத்தில் எங்களுடைய போர்க்குற்றங்கள் இனப்படுகொலை சம்பந்தமான விஷயத்தில் ஒரு சரியான சர்வதேச விசாரணை வேண்டும் என்கிற விஷயத்தில் வந்து
இதில் இன்னொரு முக்கியம், கொழும்பில் நடைபெற்றக்கூடிய போராட்டத்தில் வந்து மலையக மக்கள் சார்பிலும் பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள்.
கலந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே பலர் பலமையான இந்த தமிழ் தேசிய அரசியலை கொண்டு செல்கிறார்கள் அல்ல தமிழ் தேசிய அரசியல் பேசுகின்றவர்கள் இந்தியாவிலேயும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள்.
போராட்டம் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களுடைய தலைமையில் பாதிய ஒரு போராட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த நேரத்தில் கூட அவர் சொல்லியிருக்கிறார், எங்கள் உரிமைகளை கேட்பதற்காக நாங்கள் அடக்கப்படுகிறோம், எங்கள் போராட்டத்தை செய்வதற்கு கூட ஒரு உரிய இடம் இல்லை, சனமே இல்லாத இடத்துல வந்து நாங்கள் போராட்டம் செய்கிறோம், ஆட்சியில் இருப்பவர்கள் இவ்வாறாக போராட்டம் செய்ய போகிறார்கள் என்ற கேள்விகளை கூட தமிழக அரசை கேட்டிருந்தார்.
என்ன இது இருந்தாலும் நான் அந்த போராட்டத்தை பார்க்க வந்து அவர்களுடைய கட்சியின் தேர்தல் பிரச்சாரங்களின் போது உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சிக்குரியதோ அல்லது தாவேக்காக்குரியதோ அல்லது ஏதோ ஒரு வகையில் இந்த பெரிய சனக்குழுமம் இருக்கும். அப்படியான ஒரு சனக்குழுமம் ஒன்று அங்கே இருந்த பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏதோ ஒரு அவர் அரசியல் காரணங்களுக்காக வந்தது வேறு விஷயம், எப்படி வந்தினமோ அதை அவர்கிட்ட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் ஒரு பெருந்தொகையான மக்களுக்கு இந்த செம்மணி கடத்தப்படுகின்றது என்கிற விஷயத்தை நாங்கள் அதில் பார்க்கணும்.
உண்மையிலே வந்து இன்று வரை சீமான் அவர்கள் தான் அந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்டு செல்பவர். இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலையை வெளிப்படையாக கதைத்து மத்திய அரசிலும் சரி மாநில அரசுக்கு எதிராகவும் குரலை கொடுத்து வருபவர் யார் என்று பார்த்தால் சீமான் அவர்கள். அப்போ அதையே நாங்கள் சொல்லத்தான் வேணும்.
சரி, அந்த அளவில் எப்படி இந்த போராட்டங்கள் இனிவருங்காலங்களில் பேசுபொருளாக போகிறன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இப்படியாக தொடர்ந்து பல செய்திகள் எங்களுடைய அரசியல் பரப்பில் வெளியாகி கொண்டு இருக்கின்றது. அந்த செய்திகளை தெரிஞ்சு கொள்றதுக்கு என்ன செய்யணும்?
Muspaththi சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.